Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்ன எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்களாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து குஜிலியம்பாறை செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு திண்டுக்கல்லேருந்து அதிகபட்சம் ஒரு 13 கிலோமீட்டர் 17-15 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 450 அடி வரைக்கும் கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அங்கங்கே வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய பூமியாகவும் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, பின்னாடி ஒரு ஒயிட் கலர் வீடு தெரியுது பாருங்கள். அங்கே வந்து தென்னங்கண்டு, மாட்டுக்கு தேவையான சீமை புல் இந்த மாதிரி போட்டு அங்கேயே ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியிருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. ஒரு 2 ஏக்கர் வரைக்கும் ஒரு எம்டி லேண்டாக போட்டிருக்காங்க. அதாவது ஒரு பராமரிப்பு இல்லாமல் போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்தோம்னா நம்ம உள்ள வயல்வெளி இது பூராமே போட்டிருக்காங்க. நம்ம கேட்டோம்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 160 தென்னை மரம், அது இல்லாமல் ஒரு 1.5 ஏக்கருக்கு வயல் நெல் இது போட்டிருக்காங்க. ஒரு 2 ஏக்கர் எம்டியாகவும் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 2 போரு, ஃப்ரீ சர்வீஸோடு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இப்போ நம்ம அந்த வயல்வெளியை கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் அந்த வயல்வெளி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி பாதை, ரோட்டு எண்டு தாங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம இடத்துக்குள்ளே இறங்குற மாதிரியும் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இதில் கேட்டிங்கன்னா ஒரு 10 அடிக்கு பாதையும் இந்த இதில் வருது. அந்த பாதை தாங்க இது. நம்ம ரோட்லேருந்து நம்ம பாதை நம்ம தோப்புக்குள்ளே வர வரைக்கும் நம்மளுக்கு சொந்தமான பாதையாகவும் இந்த இது அமைஞ்சிருக்குங்க. அதாவது அந்த வயல்வெளி அந்த பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதாங்க அத்துமால். அதிலேருந்து நம்ம இந்த ஒரு ப்ளூ கலரில் ஒரு செட்டு மாதிரி இது மாதிரி கூட இது மாதிரி அடைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள், வைக்கப்புல். அது வரைக்கும் நம்ம அத்துமாலுங்க. அதாவது ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 450 அடி, அந்த ரோடு ஃப்ரண்டேஜ் அளவுக்கு தாங்க அது நம்ம அத்துமாலும் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த வயல்வெளி சொன்னேன் இல்லையா, ஒரு 1.5 ஏக்கருக்கு, அதுதாங்க இதுக்காக போடக்கூடிய வயல்வெளி. அதாவது வயல்வெளினா நெல் பயிரிடப்பட்டுள்ளதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா 2 போரு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோடவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தா அதாவது ஒரு நெல் நாற்று விளைய வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியும். அதற்கான தண்ணியும் இந்த கிணத்துலேருந்து தாங்க நம்மளுக்கு சப்ளை பண்ணி நெல் போட்டு இப்போ எடுத்துகிட்ருக்காங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அங்கேயே தென்னங்கண்டு, தேக்கு, அது பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் எல்லாமே இது பண்ணி ஒரு ஃபார்மிங்காக போட்டு பண்ணிகிட்ருக்காங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வயல்வெளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போதைக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு எப்படி குறைஞ்சது ஒரு மாதம் இருக்குங்க. ஏதோ அங்கனங்கன்னா பயிர் வச்சிருச்சு பாருங்கள். இது அங்கனங்கன்னா நெல் பயிரிடப்பட்டுச்சுங்க. நெல் வந்து பயிரிடப்பட்டுள்ளது. நம்ம சொன்னோம் இல்லையா அந்த எம்டி லேண்டு, அது இதுதாங்க. அதாவது ஒரு 2 ஏக்கருக்கு பராமரிப்பு, அதாவது அவங்களால பராமரிக்க முடியலை. அதனால் ஒரு குறுகிய இது மட்டும் ஒரு 1.5 ஏக்கருக்கு மட்டும் நெல் நட்டு பார்த்துட்ருக்காங்கங்க. இதை நம்ம ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்காகவோ நம்ம இந்த இடத்த வாங்கி போட்டு எல்லாமே பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மிக குறைவான லோ பட்ஜெட்டில் தாங்க இந்த இடமானது வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசலாமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி சிறப்பாக வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு வந்து காட்டுறோம். எந்த அளவுக்கு குறைவாக பேசி நான் உங்களுக்கு சிறந்த முறையில் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைந்த முறையில் நாங்கள் வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோங்க. வீடியோட இதில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த இடம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வயல்வெளிக்கு இந்த நெல் நட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு தேவையான தண்ணீர் வந்து அங்கங்கே பைப் முறையில் தாங்க எல்லாமே பாய்ச்சிட்ருக்காங்க. ஏற்கனவே காலையில் தண்ணி பாய்ச்சிருப்பாங்க போல். அதை தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பசுமையான நெல் வயல்வெளியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 தென்னை 4 மாமரமும் வச்சுருக்காங்க. இதை வாங்கி நம்ம ஒரு மாமரமோ இல்லை ஃபுல்லாக தென்னங்கண்டோ வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உள்ள தென்னை மரம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த தென்னை மரத்தையும் நம்ம போய் பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கருக்கு வந்து தென்னை மரம் தாங்க வச்சுருக்காங்க. அதாவது 160 மரம் உள்ளே இருக்குங்க. அதாவது ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம வாங்கி ஒரு எரு வச்சு ஒரு டானிக் இந்த மாதிரி நம்ம வச்சு எல்லாமே இந்த மரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணலாம். நல்லா காப்பு தரக்கூடிய மரமாகவும் நம்ம மாற்றலாம். அவன் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த இப்போ வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. நம்ம அந்த இதுக்கு தோட்டத்துக்கு வந்து மோட்டர்லேருந்து எடுத்து விட்டோன்னா தொட்டிலேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிற மாதிரியும் இருக்குங்க. இது வந்து நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம இது வந்து நம்ம இந்த இடத்துக்கான கிணறுங்க. இது கிணறு, 2 போரு, ஒரு சர்வீஸு இதோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசன முறை எதுவுமே இல்லாமல் ஓப்பன் டைப்பில் வந்து விட்டுருக்காங்க. அதாவது நம்ம இதிலேருந்து ரெடி பண்ணி நம்ம எடுத்து விட்டு போர்லேருந்து டேரெக்டாக எடுத்து விட்டு நம்ம வந்து பாய்ச்சுற மாதிரியும் அங்கங்கே பைப் லைனு முறையும் இந்த தோப்புக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து நம்மளுக்கு மிக குறைவான ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 450 அடிக்கிட்டே நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. பின்னாடி பார்த்தோம்னா எல்லாமே விவசாயம் கூட பண்ணக்கூடிய பூமியாகவும் ஒரு ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்லேயும் இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. தென்னை மரமும் ஓரளவுக்கு காப்பு பரவாயில்லாமல் நல்லா இருக்குங்க. ஒரு செம்மண் பூமியை பொறுத்த அளவுக்கு நம்ம மரத்தை வந்து கரெக்டான முறையில் பராமரித்தோம் அப்படின்னா மரத்துக்கு குறைஞ்சது 30 காய் 40 காய் கிடைக்குங்க. இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கிலோ வந்து 25 ரூபா 27 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நீங்கள் நாளுக்கு நாள் எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்குல்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குல்ல, ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்களா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. உங்கள் Ritish real estate. Okay friends, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டாகவும் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்குள்ள லேண்டாகவும் எடுத்துறோம். நாங்கள் ரெடியாக இருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.